ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. நான் தான் உங்களுடைய Trending Ramesh Malani ப்ரோ. இப்போ நம்ம வந்துக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் gudiyatham டீச்சர்ஸ் காலனியில் இருக்கக்கூடிய கம்பன் தெருவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள்லாம் சேர்ந்து விநாயகர் வந்து வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ புதுமையாக இருக்குது. இந்த விநாயகர் வந்து சுமாராக 11 அடி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விநாயகர் வந்து என்ன புதுமை இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இதில் பாருங்கள், ஆஞ்சநேயர் வந்து இருக்கிறார் ஒரு பக்கம். அதுக்கடுத்து வந்து மேலே வந்து கிரீடத்து பக்கத்தில் கிருஷ்ணர் வந்து இருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து இந்த பக்கம் சிவன் வந்து இருக்கிறாரு. சிவன் தானேங்க? சிவன் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ராமர் கோயில் மாதிரி வந்து பண்ணால் பேக்ரவுண்டு பக்காவாக வந்து கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் யானை வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற இடத்துல நம்ம வந்து பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தா ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த விநாயகரை பார்க்குறதுக்கே வந்து பார்த்தா கம்பீரமாக உட்கார அளவுக்கு வந்து பண்ணால் இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்தா அவர் ஆஞ்சநேயரை வந்து பாருங்கள், அவ்வளோ கண்ணிலே ஒத்திக்கிற மாதிரி இருக்கிறது. எல்லாம் ஈக்குவலாக வந்து பார்த்தா சூப்பராக வந்து இருக்கிறது. இதில் நம்ம வந்து புதுமையாக வந்து நம்ம பார்க்கணுன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் தான் வந்து பண்ணால் இந்த தெருவில் வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்கிறது. ஸோ வந்து பார்த்தா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் வந்து பண்ணால் இந்த இடத்துல வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பாருங்கள், கீழெல்லாம் வந்து சின்ன சின்ன பிள்ளையாரெல்லாம் வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்கிறது. ஸோ வந்து பார்த்தா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு கற்பூரம் வந்து இந்த இடத்துல கொளுத்திட்டு நம்ம போனோம்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை யாராவது வந்து ஃபாலோ பண்ணாமல் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. இது போல் கோயில் வீடியோலாம் நம்ம வந்து போட்டு வருகிறோம். நம்முடைய சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro. நான் தான் உங்களுடைய TR bro.